மூங்கில் படுக்கை இருக்குது, மூங்கில் கூடாரம் செஞ்சுருக்கோன்னு சொல்லவும் நான் மெரினால போய் நின்று தேடினேன். கடைசியில் பார்த்தா அதெல்லாம் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது போல் இருக்குது, நாங்கள் போன இடத்துல இல்லை. நம்ம கடலை தானே பார்க்க வந்தோம், சரி அதை பார்ப்போன்னு பார்த்துட்டு இருந்தேன். இதுங்க ரெண்டும் கரையிலேயே நின்றுச்சுங்க. கீழே வரமாட்டாலாம், புர்கால மண் ஓட்டுமா, வாடின்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன் கடலுக்கு. அப்புறம் ஜாலியாக பார்த்துட்டு இருந்தோம். ஏரோப்ளேன்லாம் போச்சு, அதையும் பார்த்துக்கிட்டு இருந்தோமா. அப்புறம் ஒருத்தர் போஸ்ட் வேறு கொடுத்தாரு, கராத்தா போஸ்ட்டு. அதையும் பார்த்துட்டு செம்மையாக இருந்துச்சு. இந்த கடல் தண்ணியில் நடக்கிறதும் அந்த அலை வந்து அடிக்கிறதும் பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஒரு மாதிரி மனசு அமைதியாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நேரம் ஆயிடுச்சுன்னு கிளம்பிட்டோம். ஒருத்தர் ஒரு சோளம் சுட்டுக்கிட்டு இருந்தார். அந்த பீச்சு காற்றுல அந்த சூப்பராக அந்த ஃபயர் போச்சு. அப்புறம் இந்த மீன் கடை நான்லாம் வாங்கவே மாட்டேன். இந்த பையன் இறால் கேட்டுச்சேன்னு சொல்லிட்டு வாங்க போனோம். நாங்கள் பஜ்ஜி வாங்கிக்கிட்டு ரூ. 100 கொடுத்ததுக்கு ஒர்த்தே இல்லைங்க, நல்லாவே இல்லை. ஒரு மாதிரி கருவாட்டு வாசனை வருது, இறால் வறுத்தது. அதையும் வாங்கி 100 ரூவாய்க்கு திண்டது பாதி திங்காத பாதியாக கீழே போட்டுட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோங்க கடையெல்லாம் பார்த்துக்கிட்டே.